Welcome to Kalees kitchen. நார்ச்சத்து அதிகமாக இருக்கிற பீன்ஸ் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காயட்டும். காஞ்சதும் அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுந்து, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து வறுபடட்டும். கொஞ்சம் செவந்த உடனே கட் பண்ணி வச்ச ஒரு பெரிய வெங்காயம், கிள்ளி வச்ச ரெண்டு வரமிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர்றது வரைக்கும் வதக்கிக்கலாம். இதோட ஒரு அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்து வதக்கி விடலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வரட்டும். இப்போ பாருங்கள், வெங்காயம் ஓரளவுக்கு செவந்து வந்திருக்கு. இந்த டைமில் கழுவி இந்த மாதிரி கட் பண்ணி வச்ச பீன்ஸை சேர்த்து அந்த வெங்காயம் பீன்ஸ் எல்லாம் சேர்ந்து வர்றது மாதிரி கலந்து விடலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதில் ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு தண்ணி விட்டு மறுபடியும் ஒருக்கு கலந்து விட்டு ஒரு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வேக விடலாம். ரெண்டு நிமிஷம் கழித்து மூடியை எடுத்துகிட்டு ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு மறுபடியும் மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வேக விடலாம். ஒரு ரெண்டு மூணு தடவை மூடியை எடுத்துகிட்டு கலந்து விட்டு கலந்து விட்டு மறுபடியும் மூடி போட்டு வேக விட்டுக்கலாம். இந்த பீன்ஸில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்துறதுக்கும் ரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துறதுக்கும் ரொம்ப உதவியாக இருக்கும். குழந்தைகளுக்கும் பண்ணி கொடுங்க. நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால சீக்கிரமாக செரிமானமாகும், குழந்தைகளுக்கு உடம்புக்கும் நல்லது. இப்போ பாருங்கள், காய் நல்லா வெந்து வந்திருக்கு. இதோட பொரியலுக்கு போடுறதுக்குன்னு ஒரு பொடி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதை ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு நிமிஷம் வேக விட்டு மல்லி இலை தூவி இறக்கணுன்னா சூப்பரான சுவையான பீன்ஸ் பொரியல் ரெடி ஆயிரும். இதில் தேங்காய் துருவல் சேர்க்கணுனாலும் சேர்த்துக்கலாம். டயட்டில் இருக்கிறவங்க, வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, சுகர் இருக்கிறவங்க, லஞ்ச் பாக்ஸ்க்கு எடுத்துகிட்டு போகணுன்னு நினைக்கிறவங்க தேங்காய் துருவல் சேர்க்க வேணாம். இப்படியே சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.